Hello friends, back to Bhavani lifestyle. எல்லோரும் சாப்பிட வாங்க. சாப்பிட வர்றதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் வந்து டிஃபனில் சாப்பாடு எடுத்து வச்சேன். வெறும் வந்து சோறை வந்து லேசாக தாளித்தேன். குழம்பு ஒரு சின்ன டிஃபனில் ஊற்றி வச்சேன். குழம்பு எடுக்க மறந்துட்டேன். ஆனால் ஆண்டவன் செயலில் அதை ஒரு ரெண்டு மூணு துண்டு வெ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பசி வரும்போது நம்ம எது கிடைச்சாலும் சாப்பிட்ருவோம். எத்தனை பேருக்கு இன்றைக்கி இந்த சாப்பாடு கிடைக்காம நமக்கு சாப்பிட சாப்பிடறதுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. நமக்கு ஒரு சோறு இத்தனைக்கும் இது பாருங்கள், நல்லா தாளித்த சோறு தான். நல்லா வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீட்ரூட் போட்டு தாளித்து தான் கொண்டாந்துருக்கேன். இது நேற்று நைட்டில் பண்ண ரைஸ். நேற்று நைட்டில் சாப்பிட சூடான டேஸ்ட்டாக இருந்தது. பின்ன இன்றைக்கி காலையில் கொஞ்சம் தால் பண்ண பார்த்தீங்களா, இதுக்கு காம்பினேஷனாக நல்லாயிருக்கும்னு எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு மூணு வத்தல், மோர் மிளகா, கொஞ்சம் ஊறுகாய் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். வர அவசரத்தில் பையில வச்சுட்டே நினச்சி மூட்டி கடிச்சு க மூட்டி கட்டி மூட்டை கட்டி வச்சேன் பார்த்தீங்களா, அது டைனிங் டேபிள் இருந்து போச்சு. சோறு மட்டும் மாற்றிட்டு இப்போ எனக்கு பயங்கர வயிறு பசிக்குது. என்ன செய்ய சாப்பிடலான்னு பார்த்தா இந்த சாப்பாடு இப்படி வாயில் வச்சா சவைக்கவும் முடியல, முழுங்கவும் முடியல, அவ்வளோ ட்ரையாகவும் இருக்குது, சாப்பிடவும் பிடிக்கல. நான் கொஞ்சம் சாப்பிட்டேன் அப்படி இப்படின்னு. பின்ன அதுக்கப்புறம் சரி உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பதிவு எடுத்து போடலாம், நமக்கு வாய்க்கு ருசியாக சோறு, கறி, கூட்டு, அப்பளம், பொரியல் என்னென்னமோ தொட்டு சாப்பிட்றோம். இன்றைக்கி எத்தனை பேர் இந்த சாப்பாடு கூட இல்லாமல் தள்ளாடுறாங்க. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நானும் ஒரு காலத்தில் வந்து பழைய சோறு கூட வழி இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த நேரம் நல்லா பசி இருந்தது, சாப்பாடு இல்லை. இப்போ ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல சாப்பாடு இருக்குது, பசி இல்லை. இப்போ எனக்கு இப்போ வந்து ரியலாக பசிக்குது. ஆனால் ஒன்றும் இல்லாமல் இதில் பாருங்க, நான் சிம்லா மிர்ச்சியெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி அங்கே சோறில் போட்டிருக்கேன். இருந்தாலும் அந்த குழம்பு கொண்டு வரலையே, ஐயோ அந்த வத்தலை கொண்டு வரலையே, ஐயோ அந்த ஊறுகாவை கொண்டு வரலையே, வடகத்தை கொண்டு வரலையே, சாப்பிட முடியல. இன்றைக்கி எத்தனை பேருக்கு இந்த சாப்பாடு கிடைக்காம இந்த பிக்ஷை ஏந்திரவங்களாம் வீடு வீடாக போய் கேட்குறவங்களுக்கு சில வீட்டில் வந்து கெட்டு போன குழம்பு கொடுத்துட்றாங்க. சில வீட்டில் வந்து சரி பாருங்களே ஒரு கஸ்டமர் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, பெருசாக எடுத்துக்காங்க. எத்தனை பேர் பிக்ஷை எடுக்கிறவங்க சில வீட்டில் பழைய சோறு கொடுக்காங்க, அது தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாவும் கொடுக்கறது இல்லை. சில வீட்டில் வெறும் குழம்பு கொடுத்துட்றாங்க, சில வீட்டில் ஒன்றுமே அடித்து பற்றிடுறாங்க. நமக்கு இந்த சோறுக்கு தான் நம்ம பாடுபடுறோம், நம்ம வயிற்றுக்காக தான் பாடுபடுறோம் படுறோம், வேறு எதுக்காமே இல்லை. ஒரு மனுஷனுக்கு மூணு வேளை நல்லா சாப்பாடு கிடச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவன் தான் ராஜா நான் நினைக்கிறேன். யாருமே எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. என் சாப்பாடு இதை வந்து எதுவுமே இல்லை இருந்தாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த சாப்பாடுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். இந்த அரிசியை விவ உண்டாக்குறதுக்கு நம்ம விவசாயி வந்து வேர்வை சிந்து அவங்க சாப்பிடாம வெயில்லையும் மழையும் இல்லாமல் விவசாயி வந்து அரிசி உருவாக்குறாங்க, சரிங்களா? நமக்கு இத்தனை இருந்து வாய்க்கு ருசியாக கெத்தாக சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த சாப்பாடுலாம் கஷ்டப்படுறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினச்சிருக்கேன். எதுவுமே இல்லைன்னா கூட தண்ணியை ஊற்றி கரைச்சி, வெறும் சாதா சாப்பாடு தான் தண்ணியை ஊற்றி கரைச்சி.